ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. என்னடா இது ஹோட்டலுக்கு வந்த கேவலம் அப்படின்ற மாதிரி ஹோட்டல் டாஸ்க்னு ஒன்று வைக்கிறானுங்க. ஆனால் அதில் வந்து ஒரு ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா எதுவுமே இல்லை. ஸோ வெளியே இருந்து எவிக்டான கண்டஸ்டன்ஸ் வந்து ஏற்கனவே எவிக்டான கண்டஸ்டன்ஸ்லாம் உள்ளே வந்திருக்காங்க. ரன்னர் ஒருத்தவங்க வந்திருக்காங்க, தீபக் வந்திருக்காரு, அப்புறம் மஞ்சரி வந்திருக்காங்க, பிரியங்கா வந்திருக்காங்க. ஸோ மூன்று பேர் வரும்போது இவங்களோட ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். பட் ஒரு ப்ரொமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஹாட் ஸ்டாரில். அதுவும் கொஞ்சம் என்னடா சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அதை பற்றி நம்ம டீகோட் பண்ண போகிறோம். அடுத்து இப்போ உள்ளே வந்து அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் பேச போகிறோம். ஸோ பெரிய இம்பாக்ட் வந்து கொடுக்கலங்க. ஆக்சுவலாக மூணு பேரும் வந்து சும்மா ஜஸ்ட் வந்து ஒரு எப்படி கெஸ்ட் இருப்பாங்களோ அதே மாதிரி தான் கண்டஸ்டன்ட் அப்படின்ற அந்த ஒரு தெனாவட்டில் வரல. ஸோ உள்ளே வந்தோடனே சின்ன சின்ன ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்கள அடிக்கிறாங்க. அப்புறம் லாஸ்ட்டாக வந்து எல்லா டீமும் இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்க என்னென்னலாம் பண்ண போகிறாங்க அப்படின்றத கொஞ்சம் அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இவ்வளோ தான் நடந்துச்சு. ஓகே, அடுத்து ஒரு ஹாட் ஸ்டார் ப்ரோமோ பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிக் பாஸ் சீசன் நைன் அப்படின்றது ஒயில்டு கார்டு வந்தோடனே சும்மா அப்படி தூக்குச்சு கிராஃப். சரிடா நிப்பாட்டிடுவாங்க, இனிமேல் டெய்லி சும்மா அடிச்சு கள்ளிடுவாங்கன்னு பார்த்தா ஒரே நாளில் திருப்பி பார்வதி திவாகர் அட்டாக்கா ஐய அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் திருப்பி போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவங்க வேற மாதிரி அட்டாக் பண்ணுவாங்க, கனி கும்பல்லாம் அட்டாக் பண்ணுவாங்க, இன்னொரு சைடு திவாகர், சபரி, இந்த மாதிரி ஏகப்பட்ட அட்டாக்ஸ் இருக்குன்னு பார்த்தாங்க. பட் ஆ பாரு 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 மிஞ்சி போனால் திவாகர் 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 இவ்வளோதான் இவங்க அட்டாக், வேற எந்த மூணு அட்டாக் பண்ணல. ஸோ அதனால் ஆரம்பிச்ச அந்த வேகத்தில் ஒயில்டு கார்டு போன பிறகு திடீர்னு புஷ்ஷுன்னு இறங்கிடுச்சு. யாரும் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை, எல்லாம் கிளம்பிட்டாங்க. இந்த ஹோட்டல் டாஸ்க் கூட யாரும் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கல. தான் வந்து நிதர்சனமான உண்மை. ஸோ எனக்கு இவங்களை திருப்பி இதை எடுக்கணும் அப்படின்னா திவ்யாவாக இருக்கட்டும், இல்லை வந்திருக்க ஒயில்டு கார்டாக இருக்கட்டும், எல்லாம் வந்து மொதல் ஆஹா ஓகன் பேசிட்டு ரெண்டு நாள் அமைதியாயிட்டாங்க, அவ்வளோதான். ஸோ திருப்பி அப்படியே ட்ராப் ஆயிடுச்சு இந்த பல்ஸ் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, நிப்பாட்டி வைக்கிறதுக்கு பழைய கண்டஸ்டன்ஸான தீபக், மஞ்சரி அண்ட் பிரியங்கா தேஷ்பாண்டே வந்து ஏதாவது பண்ணுவாங்கன்னு பார்த்தா அவங்க பத்தோட பதினொன்னா வந்து உட்காந்துக்கிட்டு ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு கெஸ்ட் மாதிரி தான் பிஹேவ் பண்ணுறாங்க, கண்டஸ்ட் மாதிரி பிஹேவ் பண்ணல. பட் சின்ன சின்ன அடி, அதாவது நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சிலரால தான் இந்த வீடு டெமாலிஷ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி பார்வதி பற்றி பேசுகிறதா இருக்கட்டும், அப்புறம் வந்து யார் யாரால தான் இந்த வீடு வந்து அஃபெக்ட் ஆகுதுங்கிறத திவாகர் அந்த மாதிரி வச்சு பேசிடுறாங்க ஒரு பத்தொம்பதுவா. அதே மாதிரி கானா வினோத் வந்து முதல் welcome பண்ணும் பொழுது இப்போ என்ன ஹவுஸ் நல்லா இருக்கா, நல்லா ஓடலன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்ட்டு அப்போ சீசன் நல்லா ஓடலைங்கிறத ஹிண்ட் பண்ணுறாங்க. அடுத்து நம்ம தீபக் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஜூஸ் வந்து குடிக்கிறாரு. குடிக்கும்போது ஒரு லெமன் இருக்குது, குடிச்சிட்டே இருக்காரு. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி பேசிட்டே இருக்கும்போது ஏ இருங்க இது வேற லெமன் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கு, அது ஒரு அட்டாக். அடுத்து மஞ்சரி வந்து நாங்கள் இப்படி தான் பேசிட்டே இருக்கோம், காது வலிக்குதா அவங்களுக்கு அப்படின்னு கேட்டோம். ஆமாம் வலிக்குது அப்படின்னோடனே சரி நான் ஏதாவது போய் ஆயின்மெண்ட் ஏதாவது எடுத்துகிட்டு வரவா காதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இல்லை இல்லை நீங்கள் பேசாமல் கம்மியாக பேசினாலே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்களும் உள்ளே வந்து அட்டாக் வந்து விஜய் பார்வதி தான், திவாகர் வாட்டர் மில்லன் சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு இருக்கிறது. ஸோ இவங்க க அன்பு கேங்கு, கனி கேங்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தொடவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. அப்புறம் எப்படி இது ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கும்?
வந்து ஏதாவது பண்ணலாம், கனிகேங்க அட்டாக் பண்ணலாம், இல்லை வந்து ரொம்ப இறங்கி ஆடலாம். பட் இவங்களும் கொஞ்சம் சேஃபாக தான் ஆடுறாங்க. பேரை சொல்லி சொல்லாமல் சும்மா நம்மளே கணிக்க வேண்டியிருக்கு, ஓ இவர் பார்வதி தான் சொல்கிறாரு, இவர் வந்து இதை தான் சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி. ஸோ அது வந்து பெரிய இம்பாக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிரியேட் பண்ணலை அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ வேறு என்ன சொல்கிறது, இதை பற்றி ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. இவ்வளோ தான் வந்து ப்ரொமோடைய டைனமிக்ஸே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொன்று ஹாட் ஸ்டாரில் ஒரு ப்ரொமோ வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து நிறைய ஆஸ்பெக்ட்ஸில் வந்து வைல்டு கார்டு வந்து பேசுகிறாங்க. அதுதான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஒரே நிமிஷம் நான் லோட் பண்ணிட்டு இருக்கேன் அந்த ப்ரொமோவை. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள், தீபக் அண்ட் மஞ்சரி, பிரியங்கா இவங்க மூன்று பேரும் ரூமில் உட்காந்துருக்காங்க. ஸோ ரூமில் உட்காந்துக்கிட்டு அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது யாருடைய ஆட்டம் பார்த்தீங்கன்னா பார்வதி ஆட்டம். பார்வதிக்கும் கனிக்கும் வாய்க்கால் தகராறு இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இது ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ ப்ரோமோ
அவங்க பேசும்போது பாரு பேசிக்கிட்டே இருக்கிறது வந்து
ரெண்டு பேரும் சர்க்காஸ்டிக்கா இருக்காங்க, கிளீனா தெரியுது.
போல்டுலாம்
ஓகே. அப்போ இவங்க பேசும்போது பார்வதி பேசிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னன்னா, மேபி அந்த மேனேஜர் சொல்லியிருக்கலாம், திவ்யா அண்டு பாரு இவங்களுக்குள்ள அந்த பிரச்சனையை வந்து ஹைலைட் பண்ணுறாங்க. ஓகேவா? மஞ்சரி என்ன சொல்கிறாங்கன்னா,
Open war between Kani and
open வாரே நடக்குது கனிக்கும் பார்வதிக்கும் அப்படின்றத ஜட்ஜ் பண்ணுறாங்க. ஓகே, ஏன்னா கனி வந்து இப்போ திவ்யா ரூல் பண்ணதுனால இப்போ கனி டீம் தான் திவ்யா.
எவ்ரிதிங்.
கனி த்ரீ பாயிண்ட் டூ, அதாவது அன்பு கேங் த்ரீ பாயிண்ட் டூவா மாறிடுச்சு.
இப்படி ஒன்று ஆடுவானது எவ்வளவு எனக்கெல்லாம் தெரிஞ்சு
இப்படிலாம் இவனுக்கு ஆடுவானு நான் நினச்சி கூட பார்க்கல. துஷாரை சொல்கிறாங்க. துஷார் என்ன ஆடினா ஒரு அந்த கிஸ் மேட்டராக இருக்குமோ, இருக்கலாம்.
ரஜன் சொன்ன பத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் கவனிச்சிங்களா?
பிரச்சனை சொன்னா பார்த்தீங்களா, ஒரு ஸ்டேஸ் பண்ணிட்டு கவனிச்சிங்களான்றா தீபக்.
வெளில இருந்து பாக்குறப்ப இதுவா ஹீரோ,
வெளியிருக்கு பார்க்கப்போ ஹீரோ வில்லன் கான்செப்ட்
வில்லன்னு.
அலையன்ஸ் வந்து
அப்படின்றான். ஹீரோ வில்லனா யாரா திவாகரன் நீமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
பாரு பிரஜன் மாதிரி இருக்கும்.
அலையன்ஸ் பாரு பிரஜனா இருக்குமா? இல்லையே, அவன் திவாகரன் அடிக்கிறான் பிரஜன் இருக்கும் ஒருவேளை.
ஆஸ் அ ஷோ ஒரு டீம் எஃபர்ட் போட மாட்டாங்க.
ஆ ஷோக்கு ஒரு டீம் எஃபர்ட்டே போட மாட்றாங்க, சேலஞ்ச் பண்ணுற மாதிரி எதுவும் பண்ண மாட்றாங்க.
கொஞ்சம் சேலஞ்ச் பண்ற மாதிரி அவங்கள வந்து சங்கடப்படுத்திக்கிட்டே
ஸோ சேலஞ்ச் பண்ணுற மாதிரி அவங்கள சங்கடப்படுத்துவோம்,
இருக்கணும்.
அவங்கள சங்கடப்படுத்தி சேலஞ்ச் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பழைய கண்டஸ்டன்ஸ் உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸையும் ஒயில்டு கண்டஸ்டன்ஸையும் சங்கடப்படுத்தி சேலஞ்ச் பண்ண போகிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போமா? ஏதாவது புரிஞ்சா? அதில் புரிஞ்சா? ஒன்றுமே புரியலையே இந்த சீனில் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதான். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.